அன்பான உறவுகளே, இது ஒரு முக்கியமானதொரு தகவல். நேற்றைய தினம் வாகரை பிரதேசத்தில் இருக்கின்ற காயங்கேணி கிராமத்தில் ஒரு ஆணுடைய சடலம் கரையொதுங்கியுள்ளது. இந்த சடலம் யாருடையது என்பது இதுவரை இனங்காணப்படவில்லை. அவருடைய சடலத்தில் அவர் அணிந்திருக்கின்ற ஒரு டிஷர்ட் மாத்திரம்தான் இருக்கின்றது. எனவே யாராவது உங்களுடைய உறவினர்களோ யாரோ கடலுக்கு சென்று இதுவரை கரை சேராமல் இருந்திருந்தால் நீங்கள் உடனடியாக வாழைச்சேனை வைத்தியசாலைக்கு சென்று அங்கே அந்த சடலம் வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சடலத்தை இனங்காணும்படியாக உங்களிடம் நான் அறிய தருகின்றேன். இது யாருடைய சடலம் என்று இதுவரை இனங்காணப்படவில்லை. கடலுக்கு சென்ற மீனவர்களுடையதா அல்லது வேறு யாருடையதா என்பது இதுவரை இனங்காணப்படவில்லை.